உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா? எவ்வளோலாம் ஏமாத்தினீங்கடா, பிஜேபி உள்ள வந்துடும், ஆர்எஸ்எஸ் உள்ள வந்துடும் சொல்லிட்டு ஏமாத்தி அப்பாவி மக்களை ஏமாத்தி இன்னும் பல அறிவாளிகளோட ஏமாத்தினானுங்க. தமிழ்நாட்டை மீட்கணும், அதனால எல்லாரும் சேர்ந்து திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போட்டு இந்த திமுக வர வச்சானுங்க. இன்னைக்கு உலகத்திலே மிக மோசமான கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் வரிசைப்படுத்தினா அந்த வரிசையில மறக்காம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்ற பேருமே இடம்பெறும். ஏன்னா அந்த அளவுக்கு அராஜகத்தை நள்ளிரவுல கட்டவிழ்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஊழல் பண்ணாங்களா, இல்ல மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சாங்களா, இல்ல கார்பரேட்டுகளுக்கு கைக்கூலிகளா இருந்தாங்களா, இல்ல கொலை பண்ணாங்களா, என்ன பண்ணாங்க? தங்களுடைய நியாயமான ஊதியத்தை கேட்டாங்க. எங்களை தற்காலிகமா வைக்காதீங்க, பணி நிரந்தரப்படுத்துங்க, எங்களை அரசு பணியாளராக்குன்னு சொல்லிட்டு பதினைந்து இருபது ஆண்டு காலமா போராடி கொண்ட தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கை கேட்டாங்க. ஆனா அவங்கள ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதிகள் போல நள்ளிரவுல கைது பண்ணிருக்கீங்க. இந்த காவல்துறையை ஏவி விட்டு எந்த அளவுக்கு மோசமா அடிக்க முடியுமோ, அட்டூழியம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்திருக்காங்க. அவ்வளோ பேருடைய கண்ணீரை நம்மளால கேட்க முடியல. இவங்க கொண்டு போகக்கூடிய அந்த வேன்லயே பாத்தீங்கன்னா இவங்களை அடிச்சிருக்காங்க. வழக்கறிஞர் பாரதி நம்ம கிட்ட பதிவிடுறாரு, ஒரு வீடியோல பேசுறாரு அவரு. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி. எவன்னா வருவானுங்களே இந்த எலெக்ஷன் நேரத்துல, இந்த கூட்டணி கட்சின்னு வருவானுங்க, யா வாட்டவர் எவன்னா வரட்டும், திமுகவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, அப்பதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், அப்பதான் பிஜேபி அரசு சொல்ல வந்து சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டுவானுங்க. உங்க கையில எதுனா இருக்கும்ல, அதை கொண்டு அடிங்க அவனுங்களை. ஏன்னா ஒரு அராஜகமான ஆட்சியை வந்து இவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு நாம தக்க பதிலடி இருபத்தாறுல கொடுத்தே ஆகணும். நம்ம மேலதாங்க முதல்ல தப்பு. இவங்க எப்படியாப்பட்டவங்க சொல்லிட்டு இவங்க ஆட்சி நம்ம பார்த்ததே கிடையாதா, இல்ல புதுசா இப்பதான் பாக்குறோமா? ஒரு பொய்யை ஒண்ணு வச்சிருக்கானுங்க காலங்காலமா. எப்போ வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்போ வந்து உள்ள வந்தாரோ, பாஜக எப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ, அந்த ஆட்சி மோசமான ஆட்சி, அதனால் நல்ல ஆட்சியை நாங்க தரப்போறோம்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொய்யான பித்தலாட்டத்தை கூறி நம்மளால ஏமாத்தி வச்சிருக்கானுங்க. உள்ளபடியே சொல்றேன், இதை பண்ணீங்க இல்லையா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா நீங்கெல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமானவர்களா இருக்கீங்க. ஒரு வழக்கறிஞர்கள் வந்து வழக்கறிஞர்கள் ஏழு பேரை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டதா ஒரு தகவல் வருது. வழக்கறிஞர்கள் பல பேரை வந்து கைது பண்ணாங்க. இன்னைக்கு நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய, மக்களுக்காக நீதி கேட்கக்கூடிய வழக்கறிஞர்களை எந்த அளவுக்கு நடத்திருக்கானுங்க, அவங்களையுமே அடிச்சு இழுத்திருக்காங்க. பெண்களை குறிப்பாக வந்து தோழர் வளர்மதி, வழக்கறிஞர் நிலவு செந்தாமரை, இவங்களை மிக மோசமான முறையில தாக்கியிருக்காங்க. அவங்க கதறக்கூடிய அந்த காட்சிகளை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
மப்டியில் இருக்கக்கூடிய வந்து அடிக்கிறாங்க. எங்க வந்து நாளைக்கு அடிச்சா இவங்க பேர் பார்த்தா நம்ம மேலே வந்து வழக்கு பதிவு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சுடிதார் போட்டு இருக்கிறவங்க, புடவை கட்டுன்னு இருக்கிறவங்க, ஈவன் ஆண் காவலர்களும் அடிச்சதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடிய, இந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு செயற்பாட்டர்கள் மீது ஒரு அராஜகத்தை வந்து கட்டவிழ்த்திருக்காங்க. மிக மிக மோசமான ஒரு காட்டு மிராண்டித்தனம். எங்கிருந்து தைரியம் வருது? இப்பதான் நம்ம பேசணும், எங்க அஜித்தை வந்து அடிச்சு கொன்னுட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்கெல்லாம் திருந்திருவாங்க, இனிமேல் நடக்கவே நடக்காது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் தான் ஃபோன் பண்ணி சாரிமா கேட்டாரு, அதனால காவல்துறை நம்முடைய நண்பர்களாக இன்னைக்கு திராவிட மாடல் அரசு வச்சிருக்கும் நம்பணும் இல்லையா? நம்ம தப்பு. இனிமேல் எவனாவது வரட்டும், இங்க பிஜேபி உள்ள வந்துடும், ஆர்எஸ் உள்ள வந்துடும் சொல்லிட்டு ஏமாத்தக்கூடிய இந்த ஏமாற்று பேர்வழிகள் இருக்கானுங்கல்ல, இவனுங்க அதை விட மோசமானவனுங்க. ஏன்னா உள்ளபடியே இவங்களுக்கு மக்கள் மீது ஒரு நல்ல எண்ணம், மக்களுக்காக போராடுறோம், நாங்க விளிம்புநிலை மக்களுக்காக நிக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க, உங்களுக்கு ரோசம், ஈனம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா அந்த கூட்டு ரெண்டு வெளியேறிடுங்க. ஏன்னா இந்த திமுக அரசு விளிம்புநிலை மக்களுக்கான அரசே கிடையாது. ஏன்னா வேங்கவையில் பாதிக்கப்பட்டவனையே இவன் தானா மலத்தை கலந்தான்னு சொன்ன ஒரு அரசு, அந்த அரசுக்குன்னு முட்டு கொடுத்து தான் நம்ம கூட இருக்கிறோம். இன்னைக்கு மக்களுக்காக நாங்க போராடுறோம், மக்களுக்காக தான் எங்க இயக்கங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடிய பல திமுக கட்சிகள், ஏன் நீங்க கேட்கலாம், ஏன் prathap பேர் சொல்ல மாட்டேங்க? இருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க, எத்தனை கட்சி பேர் சொல்றது? இதுல போதாத குறிக்கு ஜாதி சங்கம்லாம் கூட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமு திரும்பி திமுக வந்து ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக மாதிரி ஜாதி சங்கங்கள்லாம் கூட்டு வச்சிருக்காங்க. இவங்க ஜாதியை ஒழிக்க போறாங்க. இதை நம்பணும் நம்ம. எவ்வளவு ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி முறை இது. உண்மையான சனாதன சனாதனம் எதிரான திமுக ஆட்சி தான் உண்மையான சனாதனம். ஏன்னா வாரிசு அரசு நியாயப்படுத்துவாங்க, ஊழலை நியாயப்படுத்துவாங்க. நீங்க ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா, ஊழல்லாம் எதிர்த்து கேட்கிற உங்களுக்கு அரசியல் அறிவே கிடையாது, ஊழல்லாம் எல்லா ஆட்சியும் நடக்கும், அதனால நம்ம ஒரே நோக்கம் பிஜேபி எதிர்க்கணும், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும், அதனால திமுக வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியர்கள் யாரான்னா கூட்டணிகள், ஆதரவாளர்கள் நிற்கிறாங்க இல்லையா, அவங்க தான். உள்ளபடியே சொல்றேன் நான், இது எவ்வளவு பேர் அராஜக ஆட்சி நமக்கு தெரியும். அந்த ஒரு ஆட்சியை நம்ம ஆதரிச்சு திருப்பி நம்ம வந்து இருபத்தி ஆறுல அவங்க முதலமைச்சராக போறோம், எங்க எல்லாருடைய ஓட்டு இவங்களுக்கு தான் வரும்னு சொல்லக்கூடியதெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு ஸ்டேட்மெண்டா இருக்கு. அப்போ உள்ளபடியே உங்களுக்கு என்ன ஒண்ணு, உங்க கட்சியை பார்த்துக்கணும், உங்க எம்எல்ஏ எம்பி சீட்டு பார்த்துக்கிறது தான் எண்ணமா இருக்கு. நீங்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்திருந்தால் என்னைக்கும் இந்த கூட்டணி வெளியேறிட்டுப்பீங்க. அப்ப வேற எங்க போறதுன்னு கேட்பாங்க. அது உங்க விருப்பம், நீங்க எங்கன்னா போங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, பிஜேபின்ற ஒரு அராஜகத்தை எதிர்த்துக்காக நான் வந்து திமுகன்ற ஒரு அட்டூழியம் பண்றவங்க கூட வந்து நான் ஆதரிக்கிறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய மோசடித்தனம் இது. இதை நம்ம எப்படி நம்புறது? நம்ம எப்படி நம்பிட்டு இருக்கோம் பாருங்களேன். ஆனால் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இவர்கள் அராஜகமான ஆட்சியாளர்கள் தான், நம்ம பார்த்துட்டோம். திருப்பி இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறோமா? நம்ம ஆதரிக்கிற கட்சியில் இவங்க கூட்டணி இருக்கின்ற காரணத்துக்காக நம்ம இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறோமா? சிந்திக்கணும்.
பத்து வருஷம் உங்களை வந்து உட்கார வச்சாங்க. அப்பயாவது நீங்கள்லாம் வந்து புத்தி வந்து மக்களுக்காக வேலை செய்வீங்கன்னு பார்த்தா உங்களை அராஜகத்தை ஏவி விடுறீங்க. உள்ளபடியே அதிமுக அரசுல பாத்தீங்கன்னா நீங்க பல பல பேச்சாளர்கள் அல்லது ஊடகத்துல பேசக்கூடியவங்க மேலாம் அவங்க பெரிய வந்து விமர்சனம் பண்ணா வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆட்சி இருக்குல்ல, திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சியில வந்து நீ பேசவே கூடாது. நீ எந்நேரமும் திமுகவின் துதி துதி திராவிட துதி, அண்ணன் உதயநிதி வாழ்க, ஐயா ஸ்டாலின் வாழ்கன்னு தான் சொல்லணும். நீ திமுக விமர்சனம் பண்ணா உங்களை வழக்கு போடுவாங்க, உன்னை கைது பண்ணுவாங்க, உன்னை காவல்துறை ஏவி விட்டு அடுக்கி வைப்பாங்க. இதுதான் இந்த அரசு வந்து பண்ணிட்டு இருக்கு. ஆனா இந்த அரசை தான் நல்லாட்சி அரசு, அது என்னென்னவோ பேர் வைக்கிறானுங்க இவங்களை திருப்பியும் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு. நான் சொல்றேன், திரும்பியும் நம்ம ஓட்டு போட்டோம்னா இதை விட மோசமான ஆட்சியை நம்ம சந்திப்போம். நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இவர்களை வீழ்த்துவதற்கு யார் சரியானவர்கள் என்பதை நீங்க தான் பார்க்கணும். யார் மக்களோட நிக்கிறாங்க நீங்க தான் பார்க்கணும். நீங்க எடுத்து பாருங்க, பல கட்சிகள் வந்து போனாங்க. எந்த கட்சி அந்த மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க? நாம் தமிழர் தவிர. சில பேர்லாம் அறிக்கை விடுறாங்க, இந்த மாதிரி காவல்துறை அடிச்சோன்னு வீட்டுல இருந்தே உட்காந்து அறிக்கை விடுறாங்க. எங்க எங்க இருந்தோ உட்காந்து வீட்டுல இருந்து உட்காந்து அறிக்கை விட்டு நிற்பாங்க, பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா களத்துல யாருமே நிற்க மாட்டாங்க. இன்னைக்கு அந்த மக்களை போய் சந்திச்சது கூட யார் சந்திச்சிருக்கா? அண்ணன் சீமான் தான் போய் அங்க போய் ஒரு தலைவராக சந்திச்சிருக்காரு. ஏன் இவங்களுக்கு வேற வேலை இருக்குது, நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது, நிறைய வேலை வெட்டி இருக்குது. அப்புறம் முக்கியமான வேலை இன்னொரு வேலை இருக்கு, கூலி படம். கூலி படத்துக்கு ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் வந்து ரிவ்யூ கொடுக்குறாரு, மறுபுறம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் படம் பார்த்துட்டு அதன் இயக்குனர் நன்றி தெரிவிக்கிறார். முதலமைச்சர் படம் பார்த்தாரு சொல்லி. இதுவா வேலை? இதுவா வேலை? முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் படம் பாருங்க, உங்க விருப்பம். ஆனா இந்த சென்னையில என்ன விதமான பிரச்சனை போயிட்டு இருக்கு? நியாயமான கூலி கேட்டு போராடக்கூடிய மக்களை வந்து பார்ப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. கூலி படத்தை போய் பாக்குறீங்க. உங்க மாமா வீடு வந்து பணம் சம்பாதிக்கணும், ஏன்னா அவங்க ஏழைகள் பாரு, லாஸ் ஆயிட்டா வந்து அவ்வளவுதான் விழுந்துருவாங்க, அதனால அவங்களுக்காக போய் நிக்கிறீங்க. இப்படிப்பட்ட மக்கள் மீது அக்கறை இல்லாத இவங்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்க போறோமான்றதை யோசிக்கணும். மிக மிக மோசமான ஒரு ஆட்சி காலத்தில் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சியை திரும்பவும் நாம் தேர்ந்தெடுத்தால் இதை விட மோசமான ஒரு சர்வாதிகாரத்திற்குள் நாம் சிக்கிக்கொள்வோம். அவ்வளவு பேரையும் போயிட்டு அடிச்சு அவ்வளவு துன்புறுத்திருக்காங்க. சில கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்க என்னன்னா, வைகோ அவர் பேர் மறந்துட்டு பாருங்க நான், அவர் வந்து பணிக்கு நீங்கள் திரும்பி வாருங்கள், நீங்க போங்க ஐயா, உங்க சமூகம் போய் செய்யட்டும், நீங்க போங்க, மாநகராட்சி பணியை போய் செய்யுங்க, உங்களுக்கு என்ன போய் செய்யுங்க, நீங்க அரசு பணி தானே, அது அரசு பணியை ஆக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான விஷயங்கள்லாம் முன்னாடி பரப்பியிருந்தாங்க. நீங்க அதுவும் கிடையாது.
இன்னொன்று, நல்ல திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு பக்கம் ஒருத்தர் அறிக்கை கொடுக்குறாரு, காலை உணவு சூப்பரான திட்டம், வீடு கட்டித்தர சூப்பரான திட்டம், உதவித்தொகை கொடுக்குறது சூப்பரான திட்டம், வேலையை வந்து நிரந்தரமாக்குங்க, அரசு பணியாக்குங்க, எங்களை வந்து தனியார்கிட்ட விடாதீங்கன்னு சொல்லக்கூடிய அதை வந்து கேட்பதற்கு யோகதை இல்லை. இதை வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மோசமான இந்த ஆட்சியை நாம் திரும்பவும் தேர்ந்தெடுத்தால் மிகப்பெரிய ஒரு இக்கட்டை நாம் சந்திப்போம். இந்த ஆட்சிக்கு இறுதி உரை எழுத வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய நம்முடைய கடமைகள் தான். நாம் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களோடு நிற்போம், அவர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு துணை நிற்போம். எப்பொழுதுமே மக்கள் பக்கம்தான் நீதி வெல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அநீதியான ஆட்சி நிச்சயமாக வீழும்.